உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
நாமங்கள் மகிமைப்படு. ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் இந்த நாட்களில அநேக தேவ பிள்ளைகள் உங்களுக்குள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலன் என்ன? உங்களுக்குள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலன் என்ன? இந்த பலனை கொண்டு நாம் என்ன காரியங்களை நம்மளால் சாதிக்க முடியும்? கர்த்தர் யாருக்கெல்லாம் அடைக்கலமாக இருப்பார்? கர்த்தர் யாரெல்லாம் தப்பிக்க செய்வார்? அல்லேலூயா. இப்படி நீங்கள் ஆராய்ந்து உங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த நாளாக கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். அல்லேலூயா. எடுத்து வாசிப்போம். எரேமியா பதினைந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில் இருந்து நாம் வாசிப்போம்.
உன்னை இந்த ஜனத்துக்கு அரணா எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன்.
உன்னை இந்த ஜனத்துக்கு எதிராக ஆ இப்போது அப்புறம் வாசிக்கலாம். இந்த ஜனத்துக்கு, எந்த ஜனத்துக்கு?
இந்த ஜனத்துக்கு
என்னை எதிர்க்கிற ஜனங்கள், என்னை எதிர்க்கிற ஜனங்கள், என்னை மேற்கொள்ளக்கூடிய ஜனங்களுக்கு தேவன் என்ன பண்றாருங்க?
ஜனங்கள்
என்னை அரணாக்குகிறார். அல்லேலூயா. அப்பனா உடைக்க முடியாதது என்னை என்ன பண்ண முடியாதுங்க? தேவன் தவிர வேற யாராலும் என்ன பண்ண முடியாதுங்க? உடைக்க முடியாது. தேவனை தவிர என்னை யாராலையும் உருவாக்க முடியாது. தேவனை தவிர என்னை யாராலையும் சீர்படுத்த முடியாது. தேவனை தவிர என்னுடைய பாவங்களை கழுவ முடியாது. இல்லையா? அப்ப நான் யாராக இருக்கிறேங்க? வெங்கல அரணாக இருக்கிறேன். பக்கத்துல கைப்பிட்டு சொல்லி பாருங்க, நான் யாருங்க? அரணான வெங்கலமும் அலங்காரம். அப்படின்னா அப்படி சும்மா அப்படியே பிரைட்டா இருக்கும் நம்மளை பார்க்குது. எப்படி இருக்கும்? அல்லேலூயா. நல்லா கவனிச்சுங்க. அப்போ தேவன் வாக்கு கொடுக்கிறது யாருக்கு கொடுக்கிறாருன்னா, அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன் பாருங்க. அந்த பதினாறாவது வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா அவங்களுக்கு தான் தேவன் என்ன பண்றாங்க, இந்த காரியத்தை வாய்க்க பண்ண விரும்புகிறார்.
உம்முடைய வார்த்தைகள் கிடைத்த உடனே
உம்முடைய வார்த்தைகள் கிடைத்த பின்பே அவைகளை உட்கொண்டேன்.
அவைகளை உட்கொண்டேன். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷம்,
உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியும் தந்தது.
இருதயத்தை மகிழ்ச்சியும். சேனைகளின் தேவனாகிய கர்த்தா, உம்முடைய நாமம் எனக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது.
ஆ ஆ யாருக்குங்க? யாருக்கு? தேவனுடைய வார்த்தைகளை, தேவ வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு இருதயத்துக்குள்ள சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுகிறவர்களுக்கு தான் கர்த்தர் என்ன பண்றாருங்க, இந்த வாக்கு தத்துவம் கொடுக்கிறாரு. இப்ப எத்தனை பேர்கிட்ட வேத வசனம் இருக்குது?
ஹல்லேலூயா.
இருக்கா? ஒரே ஒரு வசனம் இப்ப கேட்க போறேன். எத்தனை பேர் இருதயத்திலிருந்து வசனம் வருதுன்னு பார்க்கலாம். இருக்கா? இப்ப என்னமா சொன்னீங்க, என் தேவனுடைய வார்த்தை யாருக்கிட்ட இருக்குது? இருதயத்துல இருக்கா? ஒரு வார்த்தை மட்டும் கேட்கிறேன், அந்த ஒரு வார்த்தை மட்டும் நீங்க சொல்லுங்க. அந்த ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க. நான் தான் டெய்லி ஆரம்பிச்சிட்டு இருக்கேன், நீங்களே ஆரம்பிச்சு நீங்களே முடிச்சு. நீதிமொழிகள்ல ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம் ஒன்று சொல்லுது, சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப தெரியுதா? இப்ப தெரியுதா? பைபிளுக்குள் வார்த்தையானது என் இருதயத்துக்குள் போகல. இப்படி கேட்டா சொல்றாங்க, ஏசாயா ஐம்பத்தி நாலுல பதினஞ்சு பதினாறு பதினேழு சொல்லுனா, உனக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஒரு ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும். எது போகும்?
ஆயுதம்.
ஆ?
எதிரான எழும்பராய்
ஆ. அப்போ வார்த்தை எப்பொழுதும் ஒரு தேவ பிள்ளைகளுக்குள் இருதயத்துக்குள் எப்படி இருக்கணும்? மகிழ்ச்சி அரைச்சிக்கிட்டே இருக்கணும். என்ன இருக்கணுங்க? அரைச்சிட்டே இருக்கணும். சரி, இப்ப அந்த வசனத்தை வாசிங்க, எடுத்துட்டீங்களா? வாசிங்க பார்க்கலாம்.
என் மகனே, பாவிகள் உனக்கு நயங்காட்டினாலும் நீ சம்மதியாதே.
ஆ, பாவிகள் உனக்கு ஆ என்னங்க, பாவிகள் உன்னை ஏமாற்றினார் வஞ்சித்தாலும் எதுக்கு என்ன பண்ணக்கூடாதான்?
பாவிகள் உன்னை
சம்மதிக்க சம்மதிக்காத. தேவ வார்த்தை இருக்குன்னு அதுக்கு என்ன பண்ண மாட்டான்? ஒத்த போக மாட்டான் இல்லையா? அப்ப இந்த வசனமே தெரியல, அப்புறம் எனக்கு எப்படி ஆண்டவர் வந்து கிரியை செய்ய முடியும் இல்லையா? சரி, உங்க எல்லாருக்கும் ஒரு ஃபேவரட்டான ஒரு வசனம் இருக்கும், இருக்குமா? இருக்குமா இருக்காதா? ஆ சரி, அந்த ஃபேவரட்டான வசனம் வசனத்தை சொல்லிட்டு அந்த அதிகாரத்தோட சொல்லுங்க பார்க்கலாம்.
யாவையும் செய்து முடிப்பார். சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டு.
அது லாஸ்ட், அது முழுசா சொல்லணும்.
சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு.
ஓகே, நான் அப்புறம் அந்த வசனத்தை முழுமையா சொல்றேன். அடுத்தது ஆ அடுத்த யார் சொல்லுங்க பார்க்கலாம்.
சங்கீதம் தொண்ணூறு பதினஞ்சு.
ஆ
தேவரீர் நான் சிறுமைப்படுத்தி என்னை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நான் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாக மகிழ்ச்சி.
ம் ஓகே, ரைட். அடுத்தது இது வந்து நமக்கு ஒரு எல்லாருக்கும் ஒரு ஃபேவரட்டான வசனம் இருக்கும், சொல்லுங்க.
ஏசாயா எட்டு பதினெட்டு, எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
ம்
இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமா இருக்கிற சேனைகளின் தேவனாக கர்த்தராலே இஸ்ரவேலிலே அற்புதங்களாக அடையாளங்களாக இருப்போம்.
ம் வேற?
யாக்கோபு ஒன்று அஞ்சு.
ஆ
உங்களில் எவன் ஒருவன் ஞானத்தில் குறைவாக இருக்கிறானோ யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவரும்.
ஓகே, நமக்கு தேவையான ஞானத்தை கேட்டு பெற்றுட்டு வச்சிருக்கு. வேற இல்லையா?
உன்னதமானவர் மறைவிலிருக்கிற சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவோம். சங்கீதம்.
ஒண்ணு அம்மே நல்ல இல்லையா?
ஹல்லேலூயா.
அப்போ நம்ம நிறைய பேருக்கு என்ன தெரியலங்க, வார்த்தைக்கேற்ற மகிழ்ச்சியை நம்மளால வெளியே கொண்டு வர முடியல. அவங்க சொன்னாங்க சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டு, அந்த வசனத்தை முழுமையா வாசிங்க, சொல்றேன் பாருங்க.
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
ஆஹ் என் கைகளின் கிரிகள் என்ன பண்ண மாட்டாரு?
கர்த்தாவே
நெகிழ
கர்த்தாவை
நெகிழ விடாமல்.
விடாதிருப்பீராக இருப்பாராக.
கர்த்தர்
நம்ம என் கிருபை என்றும் இல்லை. நமக்கு வந்து அதான் நம்ம எப்படின்னா என்னுடைய என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றதை நான் என்ன பண்ணுவேன், ஏற்றுக்கொள்வேன் இல்லையா? இப்ப எனக்கு பிடிச்ச ஆகாரத்தை வச்சா நான் என்ன பண்ணுவேன், மீதிலாம் என்ன பண்றேன்? ஆஹ் அது வந்து வேதத்துல வைக்க முடியாது. எதுல வைக்க முடியாது? பைபிளுடைய வசனத்தை என்ன பண்ண முடியாது? எனக்கு பிடிச்ச வசனம் தான் வைக்க முடியாது இல்லையா? எப்பொழுது ஒரு தேவ பிள்ளைகள் பைபிளை நீங்க படிக்கிறீங்களோ உனக்கு வந்து அது எதிராக வருகிற வார்த்தை நீ பைபிள வசனத்தை எடுத்து வச்சுனா நீ வளர்றன்னு அர்த்தம். எதுல வளர்ற? வசனத்துல வளர்ற. எனக்கு பிரியமான நான் வசனத்தை வச்சேன்னா இன்னும் அந்த கோட்டை விட்டு என்ன பண்ணல, வெளியே வரல. சரி, உங்க எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு வசனத்தை மட்டும் நான் சொல்றேன், அதை மட்டும் நீங்க கரெக்டா சொல்றீங்கன்னா ஐம்பது பைசா ஒரு ரூபாய் ஐம்பது பைசா ஒரு ரூபாய் சொல்லாது இல்லையா? ஓகே, உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு வசனத்தை நான் சொல்றேன், அதை மட்டும் கரெக்டா சொல்றீங்க பார்க்கலாம். ஆ சரிங்களா? ஏசாயா நாற்பத்தி மூன்று ஒன்றாவது வசனம். என்ன பைபிள் பாக்குறது? ஏசாயா நாற்பத்தி மூணு ஒன்று நல்ல ஃபேவரட்டான வசனம், வாக்கு தத்துவ வசனம் கிடையாது. தெரியுதா? அப்ப நம்ம யாருங்க? நம்ம யாருங்க? நம்ம யாரு? நம்ம யாரு? என் கையில ஒண்ணு பொக்கிஷம் இருக்குது, ஏன் அதை என்னால என்ன பண்ண முடியல? இப்ப எடுத்து வாசிங்க நாற்பத்தி மூணு ஒண்ணு.
இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரோ இஸ்ரவேலே.
ஆ ஆ என்னதான் உருவாக்கலையாப்பா, என்னதான் தெரிந்து கொள்ளலையே. நான் உன்னுடைய தாசன் கிடையாது, உங்க தா உன்னுடைய மகள் கிடையாது, உன்னுடைய மகள் அந்த ஞாபகம் இருந்தாலும் இந்த வசனம் எனக்கு ஞாபகம் இருக்கும். எது? ஆ? இந்த வசனம் உண்மையில உங்க ஃபேவரட்டான வசனமா இல்லையா சொல்லுங்க பாக்கலாம்.
செகண்ட்.
நான் கேட்டது ஒன்னா தாம்மா கேட்டேன். நான் ஒன்னாப்புல இருந்து ஆரம்பிக்கிறேன், நீங்க ரெண்டாப்பு போனா மூணா போனா நான் என்ன பண்றது? ஆஹ் இந்த வசனம் உண்மையிலே எல்லாருடைய இருதயத்தை தொடர வசனமா இல்லையா? எல்லாரும் சேர்ந்து வாசிங்க பாக்கலாம், பைபிள் வச்சவங்களாம்.
இப்போது
யாக்கோபே,
ஆஹ் கேட்கலாம் கிடையாது. நிறுத்தி அழகா கோரஸா பாட்டு பாடும்போது எவ்வளவு அழகா கோரஸா பாடுறீங்க, அது போல வாசிங்க பாக்கலாம்.
இப்போது
இப்பொழுது யாக்கோபே என்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே என்னை உருவா ஒன்னா ஒன்னா என்ன தானே என்னை உருவாக்கி ஆ கர்த்தர் சொல்லுகிறதாவது பயப்படாதே, உன்னை என்னை மீட்டுக் கொண்டே என்னை பேர் சொல்லி அழைத்த நீ என்னுடைய தாசன்றா.
யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரோ இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கி பயப்படாதே, உன்னை
யாருடைய பிள்ளை? இது மண்டையில இருக்குமா? இருந்தாதான் நம்ம ஜெயிச்சிருப்போம் இல்லையா? அப்போ தேவனுடைய பிள்ளைகள் வசனம் சொல்லுது பாருங்க அழகா, அந்த பதினாறுல எரேமியா உம்முடைய வார்த்தைகள் கிடைத்தவுடன் அவைகளை உட்கொண்டேன். என்ன சொல்லப்படுதுங்க?
ஆதாரமாக சாப்பிட ஆரம்பிச்சிட்ட. எதை? வார்த்தைகளை. அப்ப அந்த வார்த்தையை நீ ரசித்து ருசித்து சாப்பிட்டாதான் உன்னால ஜெபிக்க ஜெயம் பெற முடியும் இல்லையா? நான் எப்பவும் சொல்லுவேன். சரி, இப்ப எடுத்துங்க, ஒரு அடிபட்டுச்சு, நரம்பு ஒரு பிடித்த இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது. சங் எஸ் இது எசேக்கியேல் முப்பத்தி ஏழு வாசிப்புமா? சரி, அந்த வசனத்தை சொல்றீங்க, அந்த வசனத்தை முழுமையா சொல்லுங்க பார்க்கலாம். எலும்பு உடைஞ்சு போச்சு, நரம்பு இதாகி போச்சு, அதுக்கு ஒரு வசனம் இருக்கு, ஏதாவது சொல்லுங்க பார்க்கலாம்.
இதுக்கேத்த வசனமாப்பா இல்ல வந்து கேட்டதுமே சொல்லணுமா?
ஆமா, இதுக்கேத்த வசனம், இதுக்கேத்த வசனம் எது வேணா சொல்லுங்க, அதிகாரத்தோட சொல்லணும்.
ஏசாயா ஐம்பத்தி மூணு ஐந்தின் படி தழும்புகளை, ஏசாயா ஐம்பத்தி மூணு ஐந்தின் படி ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தின்படி உம்முடைய தழும்புகளால் நாங்கள் சுகமாகிறோம்.
ஏசாயா ஆ ஏசாயா ஐம்பத்தி மூணு ஐந்து தழும்புகளால், அவ்வளவுதான்.
இல்ல ஃபுல்லா அப்படியே இருக்கும்.
சரி, ஓகே, தழும்பு உனக்கு. நான் கேட்டது நரம்பு. ஓகே, யோபு பத்து பதினொன்னு சொல்லுது. என்ன சொல்லுது? யோபு பத்து பதினொன்னு வாசிங்க பார்க்கலாம். தேடுங்க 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 தேடுங்க.
தோலையும் சதையையும் எனக்கு தரித்து
தோலையும் சதையும் எனக்கு தரித்து எலும்புகளாலும் நரம்புகளாலும்.
எலும்புகளாலும் நரம்புகளாலும் என்னை இணைத்தீர்.
எதுங்க?
இசைத்தீர்.
இப்போ யாராவது ஒருத்தர் ஆஸ்பத்திரிக்கு போய் நீங்க ஜெபிக்க போறீங்க. எங்க போறீங்க? மருத்துவமனைக்கு போறீங்க. ஏதோ ஒருத்தர் அடிபட்டு இதா இருக்குது, என் நரம்பு கூடலை, என் சதம் கூடலை அப்படின்னு சொல்லும் போது நீங்க எதை சொல்லுவீங்க? ஏசு நாமத்தில் ஆண்டவர் இந்த சதை கூடட்டும், ஏசு நாமத்தில் நரம்பு கூடட்டும் அப்படியே சொல்லி ஜெபிப்பீங்க. அது வந்து என்ன கிடைக்காது, ஆரோக்கியம் வராது. அதுக்குண்டான வார்த்தைகளை அதை நீ உட்கொண்டு இருந்தாதான் அந்த சுவையை உன்னால என்ன பண்ண முடியும், செய்ய முடியும். தேவனுடைய பிள்ளைகள், நீங்க தேவனுடைய வார்த்தை கேட்கிற பெருசுல அந்த வார்த்தை ருசித்திருக்கிறா இல்லையா? இது வரைக்கும் நீங்க பிரசங்கம் நிறைய பிரசங்கம் கேட்டிருப்பீங்க இல்லையா? பிரசங்கம் கேட்டதுல உங்களுடைய மைண்ட்ல என்னன்னா என்ன வார்த்தை உங்களுடைய இருதயத்தை ரொம்ப ஆழமா டச் பண்ணுச்சு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பிள்ளை வந்து பதினாலுல வந்தது. எப்போ? உபவாச கூட்டத்துக்கு ஃபர்ஸ்ட் வந்து நினைக்கிறேன் இல்லையா? பதினாலுல ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து இப்போ எத்தனை வருஷம் ம் இல்லையா? அப்ப அன்னைக்கு சொன்ன வார்த்தையை பிடிச்சி ஜெபம் பண்ணிச்சுன்னுச்சு. இது வரைக்கும் நீங்க கேட்ட பிரசங்கத்துல உங்களை டச் பண்ண வசனம் என்ன? ஆ இல்லையா? அப்ப இது வரைக்கும் அந்த வார்த்தையை சொல்லி நீங்க என்ன பண்ணல, ஜெபிக்கல. வார்த்தை கேட்கிற அந்த வார்த்தை என்ன சொல்லுச்சு? கர்த்தர் யாரு?
பயங்கர பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார்.
ஆ அப்ப அந்த வார்த்தையை சொல்லி நீங்க என்ன கேட்கறதுல அவ்வளவுதான். அப்ப எதுக்குள்ள நான் வளர்ந்துட்டு இருக்கேன் பாருங்க. இல்லையா? அபிஷேகம் வந்தாலும் நிறைவேற அந்நிய பச பச கருத்தட்டுற குட்டு குட்டு கட்ட கட்ட கட்டு குட்டுன்னு ஓடிடுற. இந்த வார்த்தையின்படி வீட்டுக்குள்ள உட்கார்ந்து அமர்ந்து செபித்து அதை கூட்டாக, அதை பொரியலாக, அதை ரசமாக, சாம்பாராக, சிக்கனாக, மட்டனாக உட்கார்ந்து ஆண்டவர் இந்த ஒவ்வொரு வார்த்தை என் உள்ளுக்குள்ள போட்டுமா அப்படின்னு சொல்லி நீங்க உள்ளுக்குள்ள வச்சுங்கன்னு வச்சுங்களேன், எதையாவது ஒரு டேஸ்ட் வந்து வெளியே கொட்டும். ஏதாவது ஒரு டேஸ்ட் என்ன பண்ணும், வெளியே பேசும். அதான் வார்த்தை. வார்த்தை என்னதுங்க? அதான் வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை ஏற்ற நேரத்தில் கிடைக்குது என்று சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய வசனம் வெள்ளித்தட்டில் வைக்கக்கூடிய பொற்பலத்துக்கு சமானம்.
பழங்களுக்கு சமானம்.
எதுல? வெள்ளித்தட்டுக்கு.
வெள்ளி தட்டில் வைக்கப்பட்ட ஒரு பழங்கள்.
இல்லை இல்லையா? இப்ப இந்த வார்த்தை தான். இப்ப இந்த கதவு உங்க வீட்டுல இருக்காப்போ? இல்ல தானே. இப்போ இப்ப வார்த்தையே இல்ல. வார்த்தையே இல்லாத இடத்துல அவர் என்ன சொல்றாரு? உன்னை இந்த ஜனத்துக்கு எதிராக அரணம்
வெண்கல அரணமாக
எப்படி ஆக்குவாரு? சிமெண்ட் கிடையாது, மண்ணு கிடையாது, எதுவுமே கிடையாது. அது இருந்தா தானே அங்க எதை உருவாக்க முடியும்? ஆஹ் வார்த்தை கிடையாது, வசனம் கிடையாது, வசனம் தெரியல, ஜெபம் தெரியல, எதுவும் தெரியல. ஜெபம் மட்டும் தெரியுது எனக்கு. என்ன தெரியுது? ஜெபம் மட்டும் எனக்கு தெரியுது. மன்னார்பட்டத்தோட அமெரிக்கால முடிக்கிற அளவுக்கு எனக்கு ஜெபத்துடைய திறமை தெரியுது. ஆனா வார்த்தை வார்த்தை இப்ப நீங்க போய் ஒருத்தர் பிளஸ் பண்ணி ஆசீர்வதிக்கிறீங்க, எப்படி ஆசீர்வதிப்பீங்க? வார்த்தை கற்றுக்கணும் இல்லையா? இப்ப பள்ளிக்கூடத்தை போய் படிக்கிறீங்க, பாடம் படிக்கிறீங்க, பள்ளிக்கூடத்தை போயிட்டு உட்கார்ந்து மங்கினி மாதிரி உட்கார்ந்து வந்தா நீ அந்த கிளாஸை விட்டு மாறுவியா? எத்தனை வருஷம் கிறிஸ்துவரா நம்ம வந்துட்டு இருக்கோம்? ஒன்று யோவான்ல அழகா சொல்லப்படுது இல்லையா? பிரியமானவளே, என் ஆத்துமா வாழ்வதை போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருப்பாய். அது பிளஸ்ஸிங். ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் நீங்க சொல்லக்கூடிய வாழ்த்துங்க, எனக்கு பிரியமானவளே உன் ஆத்துமா இது எங்க எப்படி வாழுகிறதோ அதற்கேற்ற ஆசீர்வாதம் தான். உன் இருதயம் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுகிறதோ அந்த அளவுக்கு தான் குடும்ப வாழ்க்கை என்ன இருக்கும், சந்தோஷம். உன் இருதயம் எந்த அளவுக்கு கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறதோ அந்த இடத்துல தான் கர்த்தருடைய விடுதலை. இப்ப எந்த ஒரு வார்த்தையும் தெரியாது, எந்த ஒரு வசனம் தெரியாது, வர்றோம் உட்கார்றோம் கேட்கிறோம் ஆமேன்னு போட்டு ஓடி போறோம்னா அப்ப எப்படி நீங்க வாழ்க்கையில சாதிக்க முடியும் இல்லையா? அப்ப நம்ம குறைதான் பேச முடியும், நிறைவு என்ன பண்ண முடியாது, பார்க்கவே முடியாது. கானா ஒரு கல்யாணத்துல ஒரு குறைவு தான். ஆனா தேவ வார்த்தை என்ன பண்ணாங்க, கேட்டு கீழ்ப்படிஞ்சாங்க. அந்த வார்த்தை தான் என்ன பண்ணுச்சு, கிரியை செஞ்சது. அப்ப அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளல, அவர் என்ன உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். அப்ப எந்த ஒரு வசனங்கள் நம்ம தெரியாம பைபிளை படிச்சுட்டு இருக்கிறோம், ஸ்டேட்டஸ்ல போடுறோம், வசனம் போடுறோம், ஊழியர் அனுப்புறாங்க, நிறைய ஊழியருடைய வசனங்கள் படிக்கிறீங்க, எல்லாமே படிக்கிறீங்க, ஏன் அந்த மைண்டுக்குள்ள வர மாட்டேங்குது? புரியுதா உங்களுக்கு? அப்போ நான் வந்து ஏதோ அன்னைக்கு அந்த படிக்கும் போது ஜெபிக்கும் போது தொட்டுச்சு தூக்கி வச்சுட்டேன், அவ்வளவுதான். அதை உணர்வு பூர்வமா என்ன பண்ணல, படிச்சு பார்க்கல. இன்னொரு அழகான ஒரு காரியம் உண்டு, இன்னொரு காரியம் அழகான ஒரு காரியம் உண்டு. அன்பான தெய்வ பிள்ளைகளை, ஏன் இதை சொல்லுகிறேன்னா, ஆண்டவர் பேதுருக்கிட்ட பார்த்து சொல்லுவாரு, நீங்க எல்லோரும் இடைருண்டு போகக்கூடிய காலம், எல்லாரும் என்ன பண்ணீங்க, தனித்து விட்டு போகிற காரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறமா இன்னொரு வார்த்தையில கேட்பாரு, என்னை குறிச்சு யாரெல்லாம் என்னெல்லாம் சொல்றாங்க, என்னை குறிச்சு யாரெல்லாம் என்ன சொல்றாங்க. ஒருத்தர் சொல்லுவான் எலியா சொல்லுவான், ஒருத்தர் யோவான் ஸ்நானகன், ஒருத்தர் தீர்க்கதரிசி, இல்ல மறுரூபம் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவர் அதெல்லாம் கேட்டு பெருமைப்பட்டாரா? பெருமைப்பட்டாரா? அப்ப என்ன கேக்குற, எவ்வளவு வசனம் கேட்கிற, இவ்வளவு ஜெபத்துல இருக்கிற, உன்னுடைய வார்த்தை உன்னுடைய ஜெபம் என்னன்னு என்கிட்ட கேட்கிற. அதானே பாயிண்ட்? அதானே தெளிவா இருக்கா உங்களுக்கு? தெளிவு இருக்கா? நான் சொல்றது ஏதாவது தெளிவு இருக்கா, தெளிவு இல்லையா? ஆண்டவர் அவங்ககிட்ட என்ன கேட்கிறாரு, என்னை யார் என்று சொல்லுகிறாங்க.
சொல்லுகிறார்கள்.
ஒவ்வொருத்தர் என்ன பண்றான்? ஒவ்வொரு விதமா சொல்றான். இப்ப பைபிள் பைபிளை படிக்கிறீங்க, ஆண்டவர் கேட்கிறாரு, இந்த வசனம் உனக்கு என்னப்பா சொல்லுது? இந்த வசனத்தை விட்டு போயிட்டியா? இந்த வசனத்துக்குள்ள இருக்கிறியா? இந்த வார்த்தை எனக்கு உனக்கு என்ன கற்றுக் கொடுக்குது? இந்த வார்த்தை சொல்லுனா என்னத்த சொல்லுவீங்க? என்ன சொல்ல முடியும்? அவன சொல்றான், யாரிடத்துல ஆண்டவரே நாங்கள் போவோம்? உம்மிடத்துல அல்லவா ஜீவனுள்ள
நித்திய ஜீவனுள்ள வார்த்தை, நித்திய ஜீவனுள்ள வார்த்தை.
என்ன உண்டா? வார்த்தை உண்டு. அப்போ வார்த்தையை நம்புற. என்ன நம்புறா? ஆண்டவரே உங்ககிட்ட இருக்கிற அந்த வார்த்தையை நம்புகிறேன். அப்ப இந்த பைபிள் இருக்கிற வார்த்தையை நான் நம்பணும். எதை நம்பணுங்க? பைபிள் பொய் பேசாது. பைபிள் மனுஷன் பொய் பேசுவான், பைபிள் பொய் பேசாது.
பொய் பேசாது, பொய் பேசாது.
என் தரிசனம் பொய் பேசும், என் ஜெபம் பொய் பேசும், என் வெளிப்பாடுகள் பொய் பேசும். ஆனா வார்த்தை பொய் பேசாது. அதனால்தான் வார்த்தை கர்த்தர் நேசிக்க சொல்றார். வார்த்தையை இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்துல தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்புறம் ஆஹ் உம்
செய்வதெல்லாம் வாய்க்கும்.
தெரிஞ்ச வசனம் கூட சவுண்டா சொல்றதுக்கு எவ்வளவு யோசிக்கிறோம் பாத்தீங்களா? அவன் நீர்க்காலில் ஓரமாக நடப்பட்டு தன் காலங்கள் தன் கனிகளை தந்து இலை உதறாத அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
போல் இருப்பான்.
யாருக்கு?
இந்த வசனத்தை தியானித்து அன்பு கூறுகிறவர்.
யாருக்கு? வசனத்தை தியானிக்கிறவங்களுக்கு. வசனத்துக்கேற்றபடி எவன் ஒருவன் அன்பு கூர்ந்து வசனத்துக்கேற்றபடி எவன் செயல்படுகிறானோ அவனுக்கு தான் கர்த்தர் இந்த வாக்கு தத்துவத்தை கொடுக்கிறார்.
ஆமென்.
இப்ப நல்லா புரிஞ்சுக்குதுங்களா? சில நேரம் சில பேருக்கு தீர்க்க தரிசனமே வராது. சில பேருக்கு ஊழியக்காரர்ட்ட இருந்து என்ன வருது? தீர்க்க தரிசனம் வராது. ஏன்னா அவங்க வார்த்தையை விசுவாசிக்கிற தீர்க்க தரிசியை விசுவாசிக்கிறாங்க. எதை விசுவாசிக்கிறாங்க? தீர்க்க தரிசி விசுவாசிக்கிறாங்க. இந்த வார்த்தையை நீ விசுவாசித்தாதான் வார்த்தையினுடைய அடையாளத்துக்குண்டான வெளிப்பாடை கர்த்தர் என்ன பண்ணாரு, உனக்கும் எனக்கும் கொடுப்பாரு. இப்போ இவ்வளவு காரியம் நம்ம கிட்ட குறைபாடை வச்சுக்கிட்டு அப்புறம் எப்படி நம்ம வெண்கல கதவா மாறுவோம், இரும்பு தப்பலா மாறுவோம், என்ன மாறுவோம்? ஆ சொல்லுங்க. இப்போ ஒருத்தன் கர்ப்பத்தின் கனியை பெற்றவங்க அவன்கிட்ட போய் சொல்ல, கர்த்தர் கொடுத்ததை நிச்சயமா கர்த்தர் என்ன பண்ணாரு, பூமியில பெற செய்வார் என்ற வசனத்தை சொல்லி என்ன பண்ணான்?
ஆமென்.
நல்லா கவனிச்சு பாருங்க. அப்போ தேவனுடைய பிள்ளைகள் வசனம் யாரு சரியா கை கொள்ளலையோ, வசனம் யாருக்கிட்ட இல்லையோ, அவங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதும் தடுமாற்றம் நிறைந்த வாழ்க்கை தான், தத்தளிப்பு நிறைந்த வாழ்க்கை தான். அது என்ன பண்ணுங்க, அலைகளை போட்டு அடிக்கிற போலதான் அடிச்சுக்கிட்டு போக முடியும். அது என்ன பண்ணு, நிலைத்திருந்து கரை சேர்க்க முடியாது. அல்ல இல்லையா? அதான் பாத்தீங்கன்னா அழகா சொல்லுவாங்க யாக்கோபு ஒன்னாம் அதிகாரத்துல நம்ம ஐந்தாம் வசனம் சொன்னாங்க இல்லையா? நான் சொல்றேன் பதினொன்னு பன்னிரெண்டு வாசிங்க. ம் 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 ம்
வெயிலுடன் உதித்து புல்லை உலர்ந்த போது அதன் பூ உதிர்ந்து அதன் அழகான வடிவு அழிந்து போகும். ஐஸ்வர்யவானும் அப்படியே தன் வழிகளில் வாடி போவான்.
ம்
சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான்.
சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான்.
அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு
பாருங்க எப்படிங்க சோதனை சகிச்சிட்டு நல்லவன் சர்டிபிகேட் கிடைக்கணுமா?
உத்தமன் என்று விளங்கின
எது கிடைக்கணுமா?
சோதனை சகிச்சு
நம்ம கிடைக்குமா?
நமக்கு சர்டிபிகேட் கொடுப்பாங்களா? கர்த்தருடைய கிருபையில எனக்கு கொடுப்பார் ஆண்டவர், நான் நம்புறேன். நான் நிறைய சோதனை சகிச்சுட்டு இருக்கேன். சோதனை சகித்து அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு
விளங்கின பின்பு தம்மிடத்தில் அன்பு கூறுவார்.
கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிற இடத்தில் என்ன பண்றாருங்க?
வாக்குத்தத்தம் பண்ணின
சோதனையை சகித்து அவருக்கேற்றபடி உத்தமனமாக நடந்த பிறகுதான் அவருக்கு வந்து எனக்கு அன்பே வருது. பைபிள் வசனத்தை புரிஞ்சுங்க நல்லா தேவ பிள்ளைகளை. நிலையான விடுதலை உனக்கு தேவ வார்த்தையை நீ என்ன பண்ணணும்? ருசிக்கணும். தேவ மனுஷன் தேவனுடைய சமூகத்தில் முழங்கால் படியிட்டு பல இரவு காத்திருந்து உனக்கு ஒரு வாக்குத்தத்தம் வார்த்தை வாங்கி கொடுக்கிற அந்த வார்த்தையை நீ விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அந்த வார்த்தை கேற்றபடி உன்னை மாற்றிக்கொண்டாதான் உன் வாழ்க்கையில என்ன கிடைக்கும்? விடுதலைக்குண்டான நன்மை கிடைக்கும். அப்ப இந்த நன்மை பெறுவதற்கான முயற்சி நம்ம என்ன பண்ணல, எடுக்கல இல்லையா? அப்ப நம்ம எந்த ஆவிக்குரிய இந்த பிறந்த நாள வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம். அப்ப இங்க பைபிள் சொல்லுங்க, சோதனையை சகித்து உத்தமனாக விளங்கின பிறகு கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவர் கொடுக்கப்பட்ட வாக்கு தத்துவம்.
வாக்குத்தத்தம் பண்ண ஜீவ கிரீடத்தை பெறுவான்.
ஆஹ் வாசிங்க அடுத்தது.
சோதிக்கப்படுகிற எவனோ நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக.
சோதிக்கப்படுகிறவனா இவ்வளவுதாங்க. எபினேசரால யாரும் சோதிக்கப்பட போறது கிடையாது. ஆஹ் சபையால யாரும் சோதிக்கப்பட போறது கிடையாது. தேவனால யாரும் சோதிக்கப்பட போறது. சோதனை யார்கிட்ட இருக்கு? சோதனை யார்கிட்ட இருக்கு?
எங்க கிட்ட
என் பார்வை, என் தோற்றம், என் செயல்பாடுகள், என் நடத்தைகள், என் பேச்சுகள், எனக்குள் இருக்கக்கூடிய அகந்தை, திமிர், ஆணவம், பெருமை எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணுது? என்னை சோதிக்கிறதை கண்டி கர்த்தர் என்னை சோதிக்கல. தெளிவாயிட்டீங்களா? எல்லாருக்கும் தெளிவு பிக்சர் கிடைச்சிச்சா? சோதனை இப்ப யாரு யாரு யாருக்கால வருது? நம்மளால மட்டும்தான். கர்த்தர் என்னைக்கும் கர்த்தர் எதை சோதிப்பார்னா ஆவிக்குரிய வாழ்க்கையை சோதிப்பார். எதை சோதிப்பாரு? ஆவிக்குரிய வாழ்க்கையை சோதிப்பார். இல்லையா? நம்முடைய ஊழியத்தின் பாதைகளை செய்ய விடாதபடி சத்துரு நம்மளை சோதிக்க கொடுப்பான். ஆனா அதுல நீ ஸ்ட்ராங்கா நிக்கணும், அந்த சோதனையை ஜெயிக்கணும். இதெல்லாம் உன் சோதனை, இதெல்லாம் யாருடைய சோதனை? நம்முடைய சோதனை. நம்ம அந்த சோதனையில தான் நம்ம ஜெயிக்கணும். இல்லையா? சரி, அந்த வார்த்தை இருக்கிறவங்கள தான் இப்ப இருக்கா? இல்ல இனிமேட்டு படிச்சு உருவாக்கிங்களா?
இனிமேல் படிச்சு
ஆ, நான் டெஸ்ட் வைப்பேன், இதெல்லாம் கிடையாது, புரிஞ்சுங்களா? யார் வீட்டுல போய் உங்களை ஒருத்தர் ஜெபிக்க சொன்னா, வசனம் இல்லாம ஜெபிக்க சொன்னா ஸ்டாப் பண்ணுன்னு சொல்றேன். அப்புறம் பிரதர் சொல்லிட்டாருலாம் வருத்தப்படக்கூடாது. என்ன பண்ணக்கூடாது? வார்த்தை இல்லாமல் வசனம் இல்லாமல் யார் வீட்டிலும் நீங்கள் ஒருவர் என்ன பண்ணக்கூடாது? ஜெபிக்க கூடாது. என்ன பண்ணக்கூடாது? உன் பிள்ளை மேல நீ தலையில கை வச்சாலும் வசனம் இல்லாம நீ என்ன பண்ணக்கூடாது? கையை வைக்கக்கூடாது. எதை வைக்கக்கூடாது? கையை வைக்கக்கூடாது. உங்க வீட்டுக்காருக்காக நீ முழங்கால் படியிட்டு ஜெபிச்சாலும் வார்த்தை இல்லாம உங்க வீட்டுக்காருக்கு நீ முழங்கால் படியிடவே கூடாது. சரிங்களா? சரி, இந்த காரியத்தை முடிச்சு நான் ஜெபம் பண்ணிடுறேன். வாசிங்க இப்ப இருபது வாசிங்க, இருபது இருபத்தி ஒண்ணு வாசிச்சிருங்க. எரேமியா பதினஞ்சு.
உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன்.
ஆ ஆ ஆக்குவேன், அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் என்ன நடக்குமா?
அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள்.
யுத்தம் நடக்கும். என்ன நடக்கும்? இப்ப நம்ம நிறைய பேருடைய வாழ்க்கையில என்ன நடக்குது? யுத்தம் நடந்துருந்தா நம்மள நம்மளால என்ன பண்ண முடியல, மேற்கொள்ள முடியல. வாசிங்க.
ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள்.
ஆனாலும் ஆ உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் கர்த்தர் சொல்லுங்க.
உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
உற்சாகமா கறந்துட்டுங்க. எதுக்குங்க? இவ்வளவுதாங்க காரியம், வேற எந்த ஒரு காரியமுமே கிடையாது. அல்லையா? என்னை ரட்சிப்பதற்கும் என்னை காப்பாற்றுவதற்கும் என்னை பரிசுத்தப்படுத்துவதற்கும் அவருக்கேற்ற மகனாக வாழ்வதற்கும் மட்டும்தான் கர்த்தர் என் கூட இருக்கிறார். தேவன் யார் கூட இருக்காரு? இப்ப நீங்க வார்த்தை இல்லாமல் நீங்க எந்த ஒரு காரியம் செய்தால் உங்க வாழ்க்கையினுடைய தோல்வியை சேர்த்து கொண்டு வரீங்க. எதை சேர்த்துட்டு வரீங்க? தோல்வி முகத்தை சேர்த்து கொண்டு வரீங்க. அந்த தோல்வி முகத்தை நீங்க ஜெயிக்கணும்னா வார்த்தையிலிருந்து ஜெபிக்கணும். இப்ப கடனுக்கு நம்ம சொல்லிடுறோம் இல்லையா, அநேக ஜாதிகளுக்கு ஆஹ் கடன் வாங்க.
நீயோ கடன்
இது நமக்கு தெரிஞ்சு என்ன அதிகாரம்?
இருபத்தெட்டு பன்னிரெண்டு.
ஆஹ் இதெல்லாம் ஏன் தெரியுது? இது அன்றாட என் வாழ்க்கையில அனுபவிச்சுட்டு கொண்டிருக்கேன் இல்லையா? அதுல நீதிமொழி ஒரு வசனத்தை அழகா சொல்ல, ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கே. இந்த வசனம் தான் பிடிச்சிக்கணும். நீ அநேக ஜாதிகளை கடன் கொடுப்பாய், அதெல்லாம் பிடிச்சிக்கிட. நான் ஏழைக்கு இறங்குனா என் கடனை கர்த்தர் தீர்ப்பார். ஏழைக்கு நான் இறங்கினா யாருக்கு இறங்கணும்? அவ்வளவுதான். இல்லையா? கேட்ட வசனங்களுக்கு யாரும்.